வணக்கம் வியாபார நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்களுக்காக பூண்டு பயிற்சி கூப்பிட்டு வந்திருக்கோம். தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்காங்க. ஒருத்தர் வந்து கடலூர், இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு, கரூர் அந்த லைன்லேருந்து வந்திருக்காங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்படி இதெல்லாம் வந்து பூண்டு எடுக்கிறது, பூண்டு பயிற்சி எப்படி கொடுக்குறது, இதை தாண்டி வந்து எப்படி இங்கே மத்திய பிரதேசத்துலேருந்து தமிழ்நாட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றது, இதெல்லாம் வந்து டீட்டெயிலாக கற்றுக் கொடுக்குறோம். அதே மாதிரி இது இவங்களுக்கு என்னென்ன பயிற்சி கொடுத்தேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி சொல்கிறேன். முதல்ல வந்து ஃபஸ்ட்டு ட்ரெயினில் எப்படி தமிழ்நாட்டிலேருந்து வர்றது, ஏன்னா முக்கியமாக வந்து போக்குவரத்து தெரியலனா அங்கங்கே போய் லாக் ஆகிடும். ஒரு இடத்துல வந்து ட்ரெயினும் இருக்காது, எதுவும் இருக்காது. நம்ம கரெக்டாக ஆன் டைமில் எந்தெந்த ட்ரெயினில் ஏறி டைம் வேஸ்ட் பண்ணாத இன்னொரு டைமுக்கு மாறுறது, இதெல்லாம் வந்து பேசிக்கு. இது இல்லைன்னா வந்து இந்த தொழில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஃபஸ்ட்டு பேசிக்காக வந்து எந்தெந்த ஊருக்கு எப்பப்போலாம் ட்ரெயின் போகுது, இல்லை அங்கெல்லாம் எப்படி போகணும், ப்ளஸ் அங்கெல்லாம் போய் எப்படி சரக்கு எடுக்கணும், இதெல்லாம் வந்து பேசிக்கு. இது தெரியலனா அந்த எதுவும் பண்ண முடியாது. அது வந்து பேசிக்கு நேற்று சொல்லி கொடுத்துட்டோம், அவங்களே கண் கூட பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் ட்ரெயின் ஆப் எப்படி யூஸ் பண்ணுறது, அந்த ட்ரெயின்லேருந்து எங்கேருந்து எங்கே ட்ரெயின் இருக்குதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசத்தில் மண்டியில் பூண்டு எப்படி எடுக்கிறாங்க, ஏலத்தில் எப்படி எடுக்கிறாங்க, எடுத்த பூண்டை வந்து விவசாயிக்கு ஒரு பில்லு போகும், நம்மளுக்கு ஒரு பில்லு வரும். அந்த விவசாயிக்கிட்ட இருக்கிற பில்லும் நம்மக்கிட்ட இருக்கிற பில்லும் ஒரே மாதிரி இருக்கான்னு செக் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து ஏஜென்ட்டுக்கிட்ட எப்படி வந்து கமிஷன் எவ்வளோ, commission agent commission, mandi commission எவ்வளோ, இது ரெண்டும் எவ்வளோ கால்குலேஷன் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்த சரக்கு வந்து குவாலிட்டி பிரிக்கணும். மிஷினில் போட்டு கொடுத்தோம்னா ஒரு டன்னுக்கு வந்து அறநூறுவா வாங்குறாங்க. அதனால தனித்தனியாக பிரித்து கொடுக்குறது ஒரு ஒரு குவாலிட்டியாக. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பாம் சைஸ் வந்து முந்நூறுரூவா போச்சு. ஃபோர் ஏ ஃபைவ் ஏல வந்து இரநூத்தி அறுபது, இரநூத்தி எழுபது ரூபா, இரநூத்தி எண்பது ரூபா போச்சு. இது தவிர நம்மளுக்கு தமிழ்நாட்டு வர்றதுக்கு என்னென்ன டிரான்ஸ்போர்ட் இருக்குது, அதாவது நம்மளுக்கு பெரும்பாலும் வர்றது பார்த்திங்கன்னா ரெடி டிரான்ஸ்போர்ட் வரும், இல்லை கோயம்புத்தூர் லைனுக்கு வர்றது வந்து மற்ற டிரான்ஸ்போர்ட்டும் இருக்குது. பெரும்பாலும் இதுதான் வர்றது. ஸோ இதில் எப்படி ஏற்றுறது, அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட் பில்லு வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்கு வந்து என்னென்ன பைசா வருது, அதாவது எவ்வளோ வந்து கிலோவுக்கு எவ்வளோ வாங்குறாங்க, ஒரு டன்னுக்கு எவ்வளோ வாங்குறாங்க, இதெல்லாம் சொல்லி கொடுத்தோம். அதுக்கப்புறம் என்னென்ன மண்டிக்கு கூப்பிட்டு போகிறோம், நீமிச்சு, அதுக்கப்புறம் ஜாவ்ரா, தலுர்தா, பிப்லியா, மன்சூரு, அப்புறம் ரத்லம், அதுக்கப்புறம் வந்து டைம் இருந்தால் இண்டூரும் கூப்பிட்டு போவோம். சப்போஸ் டைம் இல்லைன்னா இண்டூர் கூப்பிட்டு போக மாட்டோம். இப்படி ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து டீட்டெயிலாக சொல்லி கொடுக்குறோம். அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம எப்படி வந்து மண்டியிலேருந்து எடுத்து அது தமிழ்நாட்டுக்கு எடுத்துன்னு போய் எப்படி சேல் பண்ணுறது, இதை வந்து சொல்கிறோம். அது எப்படின்னா பாட் லோடு கொடுக்குறோம் நாங்கள். ஏன்னா ஒரு தொழில் வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு ரெண்டு மூணு காரணங்களில் பாட் லோடு பண்ணாததும் காரணமே. எப்படின்னா ஒருத்தரால் ஒரு லாரி ஃபுல்லாக எடுத்துன்னு போயிட்டு விற்க முடியாது, அவர் வந்து அதனால் நஷ்டம் பட்டுருவார். கம்மி ரேட்டு கொடுத்து வந்து ரொம்ப நஷ்டத்துக்கு ஆளாவார். அவருக்கு வந்து பாட் லோடு கொடுக்குறோம். ஒரு டெலிவரின்னா ரெண்டு டன் வந்து தேவைப்படுது. அதாவது எங்கேயாச்சும் நம்ம டெலிவரி ஒரு பூண்டோ பூண்டு கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க, ஒரு கடலூருக்கே கொடுக்குறோன்னா ரெண்டு டன்னு கொடுத்தா தான் அவன் வந்து கடலூருக்கு பூண்டு வண்டி ஏற்றுவாங்க. ஆனால் வந்து இவங்களுக்கு நாலு பேர் சேர்ந்து அரை டன் எடுத்தால் போதும். ஒவ்வொருத்தரும் ஐநூறு ஐநூறு கிலோ எடுத்தால் நாலு பேர் சேர்ந்து அரை டன் எடுக்கும்போது அவங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இன்றைக்கி ரேட்டில் ஒரு டன் பூண்டு வந்து முந்நூறுரூவா போகுது. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு எழுபத்தஞ்சாயிரம் இருந்தால் போதும், அரை டன் எடுத்துகிட்டு வந்துடலாம். அதான் சாரி ஒன்றரை லட்ச ரூபா இருந்தால் போதும், அரை டன் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆனால் சீசன் டைமில் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தான் பூண்டு இங்கெல்லாம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் இருந்தாவே அரை டன் எடுத்துகிட்டு வரலாம். ஸோ இதெல்லாம் வந்து கற்றுக் கொடுக்குறோம். ரெண்டாவது பட்சம் வந்து அங்கே எப்படி வந்து கை மாற்றுறது, அது எப்படி நம்ம பார்த்திங்கன்னா மண்டியில் எப்படி கை மாற்றுறோம், ஹோல்சேல் எப்படி பண்ணுறோம், எவ்வளோ கமிஷன், அதாவது கிலோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரூபா கிடைக்கும் ஹோல்சேல் பண்ணால். ரீட்டைல் பண்ணால் அவங்களுக்கு வந்து நாற்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபா கிடைக்கும். அதே மாதிரி இவங்களே விற்கிறாங்கன்னா சொல்கிறேன், ரீட்டைல் பண்ணுறேன் நாற்பதுலேருந்து ஐம்பது ரூபா கிடைக்கும். மண்டிங்களுக்கு எப்படி கை கை மாற்றுறது, எவ்வளோ வைக்கிறது, அதே மாதிரி ஸ்டாக்கு சொல்லித்தரோம். இப்போ நீங்கள் ஸ்டாக் எடுத்து வச்சிங்கன்னா மினிமம் சீசன் டைமில் எடுத்து வச்சா அதுலேருந்து ஒரு ஆறு மாதம் வச்சு இது ரெண்டு மடங்காக இல்லை மூணு மடங்காக ஏறின உடனே சேல் பண்ணுறது. இதெல்லாம் வந்து ஏ டு இசட் சொல்லிக் கொடுக்குறோம். ஸ்டாக் வைக்கிறத கண் கூட நம்ம இடத்துக்கு வந்து அவங்களும் வந்து பார்த்துட்டு போகலாம். சப்போஸ் நம்ம இடத்துக்கு உள்ள வர முடியலன்னா வீடியோவோட எடுத்து போட்டுறோம். எப்பவுமே மொபைலில் கேமரா வந்து செ செட்டிங் பண்ணி வச்சுட்டு இருக்கோம். நம்ம மொபைலில் கூட அவங்க கூட வரும்போது காமிச்சு கொடுத்துருவோம். இப்படி தான் நாங்கள் வந்து தொழில் பண்ணுறோம், ஸ்டாக் இப்படி தான் வச்சுருக்கோம் அப்படின்னு கேமராவில் இங்கேருந்தே பார்த்துக்குவாங்க. இதை தவிர பார்த்திங்கன்னா இந்த மூணு பேருக்கு வந்து எப்போவுமே வந்து ஒன் இயருக்கு வந்து மண்டி எப்படி வைக்கிறது, மண்டி எப்படி வந்து ரன் ஆகுது, அதுக்கப்புறம் ஹோல்சேல் அங்கே எப்படி எடுக்கிறது, ரீட்டைல் எப்படி பண்ணுறது, ஸ்டாக் எப்படி வைக்கிறது, இதெல்லாம் வந்து கற்றுக் கொடுத்துருவோம். இதை தவிர்த்து வந்து அவங்க முக்கியமாக பார்ட் லோடு, ஜாயிண்ட் லோடு பூண்டுக்கும் ஆனியனுக்கும் எடுத்து கொடுக்குறோம். ஆனியன் வந்து மகாராஷ்டிராலேருந்து எடுக்கிறோம். அவங்களுக்கு வந்து ஜாயிண்ட் லோடு கொடுக்குறோம். மூணு டன்னாக இருந்தாலும் சரி, ரெண்டு டன்னாக இருந்தாலும் சரி ஆனியனுக்கும். பூண்டுக்கு வந்து ஐநூறு கிலோ வரையிலும் கொடுக்கலாம் ஜாயிண்ட் லோடு. அவ்வளோதாங்க. நன்றி, வணக்கம்.